அடேங்கப்பா, சாய் பல்லவிக்கு செம்மையான ஜாக்பாட் அடிச்சுக்கிட்டே இருக்கு போல அப்படின்னு பல ப்ரொடியூசர்ஸ், டிரெக்டர்ஸ் அண்ட் அவங்களோட ரசிகர்கள் அப்படின்னு எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எஸ், அப்சல்யூட்டா பேசிட்டு இருக்கிறது தண்டேல் அப்படின்ற இந்த ஒரு படம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு இல்லையா, இதை பத்தி தான். ஸோ தெலுங்கு ஆக்டரான நாக சைத்தன்யா கூட இவங்க பேரப் பண்ணி ரொம்ப சூப்பரா இந்த படம் நடிச்சு அண்ட் பயங்கரமான ஹிட்டாவும் அந்த படம் முடிஞ்சிருக்கான். இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீசெண்ட் டேஸ்ல அமரன் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துல அவங்க எந்த அளவு சூப்பரா நடிச்சிருந்தாங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு கிரெடிட்ஸ் போச்சு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அண்ட் இந்த படத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பேரே வேற லெவல்ல ஒரு ரீச் ஆயிடுச்சு. சிவகார்த்திகேயன் எப்படி ஒரு உச்சத்துக்கு போயிட்டாரோ சேம் லெவல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா சாய் பல்லவியும் போயிட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா நடிச்சிருப்பாங்க. எனவே அந்த படத்தினுடைய ரிவ்யூஸ் எல்லாம் நம்ம இப்ப வேண்டாம். பட் இந்த படம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மீனவர்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு லவ் ஸ்டோரியா கன்வெர்ட் பண்ணி இந்த படம் முழுக்க சூப்பர்வா எடுத்திருக்காங்களாம். ஸோ இதனாலவே வந்துட்டு இந்த படம் செம்மையான ஒரு ஹிட் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப அப்படியே நார்மலான ஒரு பொண்ணா, நார்மலான ஒரு ஃபேமிலி கேர்லா நடிச்சிருக்காங்க. அதனால தான் அந்த படம் சூப்பர் அப்படின்றாங்க. அதையும் தாண்டி டோட்டலா 50 கோடி பட்ஜெட்ல தான் அந்த படம் எடுத்திருக்காங்க. பட் 40 க்ரோஸ்க்கு வந்துட்டு அந்த படத்தை வித்திருக்காங்க. 3 லாங்குவேஜ்னு சொன்னேன் இல்லையா, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இந்த 3 லாங்குவேஜுமே ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ 40 க்ரோஸ்க்கு வித்து இந்த படம் 3 நாள் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னும் போது இந்த 3 டேஸ்ல எவ்வளவு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது நியர்லி 100 க்ரோஸ் வந்து ரீச் பண்ணிருக்கு. ஸோ அதன் வழியில இது வந்து ஒரு ப்ராஃபிட்டபிளான ஒரு படம், இதுக்கு எந்த லாஸும் கிடையாது. ஸோ இந்த படம் வந்து ஒரு லாபத்தை தொட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட்ல இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸுமே வந்திருக்கு. ஸோ சூப்பர்வா சாய் பல்லவிக்கு செம்ம சந்தோஷமா இருக்கு. படம் பரவாயில்ல, நம்ம நடிச்ச படம் அந்த படம் அமரன் வந்து 350 கோடிக்கு மேல வந்து வசூலாயிருச்சு, இதுவும் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பியில இருக்காங்களாம். அண்ட் அடுத்தடுத்து அவங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவா இருக்க போதும், என்ன மாதிரி படங்கள் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நீங்க அமரன் படம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு சாய் பல்லவி நடிச்சது எது அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. இந்த மாதிரி பல அப்டேட்டை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.